வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
வணக்கம், இது Tamilwin பிரதான செய்திகள். வாசிப்பவர் இறுதிராசா மதுரா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
என்ன ஆனார் பிள்ளையான்? மட்டக்களப்பை சுற்றி வளைத்து சமாளிக்கின்றாரா அனுர? உடனடியாக நடைமுறைப்படுத்துங்கள், அனுர அரசுக்கு வந்த அவசர அறிவிப்பு. அடங்க மறுக்கும் Trump மற்றும் ஒரு அதிரடி உத்தரவு. உச்சக்கட்ட முறுகல், ஜம்மு காஷ்மீரின் நாற்பத்தி எட்டு சுற்றுலா தலங்களுக்கு பூட்டு. தேசபந்துவை விசாரிக்க தயாராகும் புலனாய்வு குழு. ராஜபக்சர்கள் மீது சுமத்திய குற்றச்சாட்டுக்களை ஆதாரபூர்வமாக நிரூபியுங்கள், பொதுஜன பெரமுன அரசாங்கத்திடம் வலியுறுத்தல். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவடைந்த பின்னர் சில முன்னாள் அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவதற்கு வாய்ப்பு, முனீர் முலாஃபர். யாழில் மாவட்ட ரீதியில் மூன்றாவது இடம்பெற்று குணராசா பிரகாசன் சாதனை. ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டவர்களுக்கு ஆறாம் தேதி மக்கள் வாக்குகளால் தண்டனை வழங்க வேண்டும், முன்னாள் எம்பி. மன்னார் மாவட்டத்தில் வள சுரண்டல்கள் அடக்குமுறைக்கு எதிராக மேதின ஊர்வலம், மக்கள் திட்ட வரைவு ஒன்றியம் அழைப்பு. மக்களை ஏமாற்றும் அனுர அரசு, தர்மலிங்கம் சித்தார்த்தன்.
தொடர்பான விரிவான செய்திகள். pillaiyan கைது செய்யப்பட்ட நாளிலிருந்து தற்போது வரை மட்டக்களப்பு பகுதியில் குற்றப்புலனாய்வு பிரிவினரின் ஊடுருவல் என்பது அதிகரித்த வண்ணமுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
கடந்த எட்டாம் திகதி மட்டக்களப்பிலுள்ள அவரது அலுவலகத்தில் வைத்து pillaiyan குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் திகதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து pillaiyan தரப்பில் வழக்கறிஞராக உதய கம்மன்பில களமிறங்கிய நிலையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்ததன் அடுத்த கட்டமாக மட்டக்களப்பின் மீது குற்றப்புலனாய்வு பிரிவினரின் பார்வை திரும்பியது. இதில் மட்டக்களப்பில் உலாவும் பிள்ளையானின் ஆதரவாளர்கள் மற்றும் நெருங்கிய சகாக்கள் குறிவைக்கப்பட்ட நிலையில் இதன் தொடர்ச்சியாக பிள்ளையானின் சாரதியாக செயல்பட்ட நபர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டார். இதனுடன் அல்லது தற்போது கிழக்கு பல்கலைக்கழகத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மூன்று நாட்கள் சோதனை நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை காவல்துறை உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்த நிலையில் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய முக்கிய ஆவணங்கள் குறித்து அங்கு விசாரணை நடத்தப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையில் செலவு மீட்பு அடிப்படையிலான மின்சார விலை நிர்ணயத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சர்வதேச நாணய நிதியம் வலியுறுத்தியுள்ளது.
இது நிதி ஆபத்துகளை குறைப்பதற்கும் சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் நான்காவது மதிப்பாய்வை வெற்றிகரமாக முடிப்பதற்கும் அவசியமானது என சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கை பணி தலைவர் எவன் பபகிஜோர்ஜியோ தெரிவித்துள்ளார். முன்னதாக இது தொடர்பாக சர்வதேச நாணய நிதியம் வெளியிட்ட அறிக்கையில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது, குறிப்பிடப்பட்டுள்ள நிபந்தனைகளை நிறைவேற்றுவதன் மூலம் சர்வதேச நாணய நிதியத்தின் ஊழியர் மட்ட உடன்படிக்கையை பெறுவதற்கு I M எஃபின் நிர்வாக சபையின் அங்கீகாரம் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செலவு மீட்பு அடிப்படையிலான மின்சார விலை நிர்ணயத்தை மீண்டும் நிறுவுதல் மற்றும் தானியங்கி மின்சார விலை சரிசெய்வு பொறிமுறையின் சரியான செயல்பாட்டை உறுதி செய்யும் முன் நிபந்தனைகளை செயல்படுத்துதல், சர்வதேச பங்குதாரர்களின் உறுதியளிக்கப்பட்ட நிதி பங்களிப்பு மற்றும் கடன் மறுசீரமைப்பில் போதுமான முன்னேற்றம் இருப்பதை உறுதிப்படுத்துவதற்கு முக்கிய கவனம் செலுத்தி நிதி உறுதிப்பாடு மதிப்பாய்வை முடித்தல்.
அமெரிக்காவில் அனைத்து பாரவூர்தி சாரதிகளுக்கும் ஆங்கில பேச்சு புலமை கட்டாயம் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு Trump உத்தரவிட்டுள்ளார். அவரின் இந்த உத்தரவு விமர்சனங்களை எழுப்பியுள்ளது.
சாரதிகளுக்கு ஆங்கிலத்தில் புலமை என்பது ஒரு சமரசம் செய்ய முடியாத பாதுகாப்பு தேவையாக இருக்க வேண்டும். அவர்கள் சாலையில் உள்ள போக்குவரத்து விதிமுறைகள் தொடர்பான எச்சரிக்கை குறிப்புகளை படித்து புரிந்து கொள்ள முடியும். எல்லை ரோந்து பணி அதிகாரிகள் உள்ளிட்டோரிடம் எளிதாக பேச முடியும். இது பொது அறிவு. புதிய போக்குவரத்து நிர்வாக சட்டத்தின்படி அமெரிக்க பாரவூர்தி சாரதிகள் ஆங்கிலத்தில் முறையாக தேர்ச்சி பெற்றிருப்பதை உறுதி செய்ய முடியும். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் உள்ள நாற்பத்தி எட்டு சுற்றுலா தலங்களை மூட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த உத்தரவானது இந்திய மத்திய அரசால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி பஹல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி ஆறு பேர் படுகொலை செய்யப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து அங்கு சென்றிருந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் தங்களது திட்டங்களை ரத்து செய்து அவசரமாக தங்களது வீடுகளுக்கு திரும்பியுள்ளனர். பாகிஸ்தான் மற்றும் இந்தியா ஆகிய இரு நாடுகளுக்கு இடையிலான உறவுகளில் விரிசலடைந்து வரும் நிலையில் தொடர்ந்து ஐந்தாவது நாளாக இரவில் எல்லையில் பாகிஸ்தான் ராணுவம் துப்பாக்கிச்சூடு நடத்தி வருகின்றது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள எண்பத்தி ஏழு சுற்றுலா தலங்களில் தீவிரவாதிகளின் நடமாட்டம் இருக்கக்கூடும் என சந்தேகிக்கப்பட்ட நாற்பத்தி எட்டு சுற்றுலா தலங்களை மூட இந்திய மத்திய அரசு இன்று உத்தரவிட்டுள்ளது. இத்தகைய சூழலில் துருக்கியும் பாகிஸ்தானுக்கு ராணுவ உதவியை வழங்கியதாக தகவல்கள் வெளியானது.
காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னகோனின் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் குறித்து விசாரித்த அறிக்கையை அளிப்பதற்காக நியமிக்கப்பட்ட குழுவுக்கு உதவ ஒரு புலனாய்வு குழு பெயரிடப்பட்டுள்ளது.
தேசபந்து தென்னக்கோன் தொடர்பில் நியமிக்கப்பட்ட விசாரணை குழு நாடாளுமன்றில் மூன்றாவது முறையாக கூடிய போது குறித்த புலனாய்வு குழு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. குறித்த குழுவானது விசாரணை தொடர்பில் கலந்துரையாட நாடாளுமன்றில் கூடியதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. விசாரணை குழுவிற்கு உதவுவதற்காக ஒரு போலீஸ் புலனாய்வு குழு பரிந்துரைத்து அனுப்புமாறு பதில் போலீஸ் மா அதிபரிடம் குழு விடுத்த கோரிக்கையின் பேரில் குறித்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நியமிக்கப்பட்ட இந்த புலனாய்வு விசாரணை குழுவின் உதவியுடன் மேலும் விசாரணைகளை தொடங்க முடிவு செய்துள்ளதாக நாடாளுமன்ற வட்டாரங்களில் செய்தி வெளியிட்டுள்ளன.
ராஜபக்சர்கள் மீது கடந்த அரசாங்கங்கள் மீதும் சுமத்திய குற்றச்சாட்டுகளை நிரூபிப்பதற்காகவே நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு ஆணை வழங்கினார்கள். ஆகவே மக்களின் எதிர்பார்ப்பை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும், குற்றச்சாட்டுகளை ஆதாரபூர்வமாக சட்டத்தின் முன் நிரூபிக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு தெரிவித்தார்.
சிலைகளையும் மரங்களையும் வழிபடுவது மூர்க்கத்தனமானது என்று குறிப்பிட்ட தரப்பினர் தற்போது ஸ்ரீ தலதா மாளிகை சிறப்பு வழிபாட்டை நடத்தி நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கோரும் வகையில் சிறப்பு தலதா வழிபாட்டை நடத்தியுள்ளமை வரவேற்கத்தக்கது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நாட்டிற்கு அமைதி கிடைக்க வேண்டும், நாட்டு மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் சிறந்த திட்டமிடலுடன் ஸ்ரீ தலதா வழிபாட்டு யாத்திரை நடத்தினார். இந்த அரசாங்கம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு ஸ்ரீ தலதா யாத்திரையை எவ்வித திட்டமிடலும் இல்லாமல் நடத்தியது. இதனால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டார்கள். அரசாங்கத்தின் திட்டமிடலின்மை இதனூடாக வெளிப்பட்டுள்ளது. ராஜபக்சர்கள் திருடர்கள், அபிவிருத்தி கருத்திட்டங்களில் நிதி மோசடி செய்தார்கள் என்று மக்கள் விடுதலை முன்னணி பல ஆண்டுகாலமாக தொடர்ச்சியாக குற்றம் சாட்டியது. ராஜபக்சர்களை விமர்சிக்காமல் கடந்த காலங்களில் தேர்தல் கூட்டங்களை மக்கள் விடுதலை முன்னணி நடத்தவில்லை. ராஜபக்சர்கள் மீதும் கடந்த அரசாங்கங்கள் மீதும் சுமத்திய குற்றச்சாட்டுகளை நிரூபிப்பதற்காகவே நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு ஆணை வழங்கினார்கள். ஆகவே மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்ற வேண்டும். குற்றச்சாட்டுக்களை அதிகாரப்பூர்வமாக சட்டத்தின் முன் நிரூபிக்க வேண்டும். தேர்தல் காலங்களில் வழங்கிய வாக்குறுதிகள் மற்றும் குற்றச்சாட்டுக்களை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். இல்லையேல் மக்கள் எதிர்வரும் காலங்களில் நடைபெறவுள்ள தேர்தல்களில் அரசாங்கத்துக்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் என்றார்.
இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவடைந்த பின்னர் சில முன்னாள் அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது என தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர் தெரிவித்துள்ளார்.
தெற்கிலே பெரும்பான்மை சமூகத்தோடு அரசியல் பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒருவர். அங்கே இருக்கின்ற எமக்கு வருகின்ற செய்திதான், வடக்கிலே இருக்கின்ற மக்கள் பிரிந்து தூரமாகி ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறார்கள் என்ற மாதிரி நியூஸ் தான் எங்களுக்கு அங்கே வார். ஆனா மன்னாருக்கு வந்து பார்க்கின்ற போது அப்படி இல்லை. எல்லோரும் ஒற்றுமையாக அவங்க மிக நெருக்கமாக அந்யோன்யமாக வாழுகிற இந்த காட்சியை காண. உண்மையிலே எங்கட நாட்டுல சமாதானம் இல்லாமல் போறதுக்கான காரணம் என்ன என்பதை பத்தி ஜெர்மன் நாட்டிட ஒரு ஆய்வு குழுவினர் ஒரு ஆய்வு ஒன்றை மேற்கொண்டு, எங்களோட நாட்டில் முஸ்லிம் சமூகம், தமிழ் சமூகம், சிங்கள சமூகம் பிரிந்து சில போது பிரச்சனைகள் ஏற்படுகின்றது என்பது சம்பந்தமாக சில ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. அந்த ஆய்வுகளோட முடிவுல சொல்லப்பட்ட விஷயம்தான், எமது நாட்டில் இனங்களுக்கு இடையில மதங்களுக்கு இடையில பிரச்சனை வாரத்துக்கான முதல் தர காரணி அரசியல்வாதி. முதல் தர காரணி அரசியல்வாதி என்பதுதான் அவன் ஆய்விட முடிவு. இரண்டாவது காரணி மொழி. இரண்டாவது காரணி மொழி. உண்மையிலே நான் அமைச்சர் பாரமெடுத்த போது உணர்ந்த ஒரு விடயம்தான், வடக்கிலே வாழுகின்ற மக்கள் தமிழ் மொழியில் பேசக்கூடியவர்கள். அவர்களுக்கு பிரச்சனைகள் வருகின்ற போது போலீஸ் நிலையத்துக்கு செல்கின்ற போது போலீஸ் அதிகாரிகளுக்கு சில போது தமிழ் மொழி தெரியாது. எனவே அங்கு சில போது பிரச்சனைகள் உருவாகும். வைத்தியசாலைக்கு செல்கின்ற போது மொழி காரணமாக பிரச்சனைகள் உருவாகிறது. சோர்வு அடைகின்றார்கள், வேதனை அடைகின்றார்கள். தனது சொந்த மொழியில் தனது வேதனைகளை தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத ஒரு நிலை இருப்பதால்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உயர்தர பரீட்சைக்கு வணிகத்துறையில் யாழில் மாவட்ட ரீதியில் மூன்றாவது இடம் பெற்ற குணராசா பிரகாஷன் சாதனை படைத்துள்ளார்.
கடந்த காப்போதா உயர்தரத்தில் வணிக பிரிவில் தோற்றி மூன்று ஏ சித்திகளை பெற்றுள்ளேன். மாவட்ட நிலையில் வந்து மூன்றாம் இடத்தினை பெற்றுள்ளேன். நான் ஆரம்ப கல்வியினை வந்து இளவாலை ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலையில் வந்தும் எனது உயர்தர கல்வியினை வந்து யாழ் இளவாலை புனித ஹென்ரியர்சர் கல்லூரியிலும் பயின்றேன். நான் வணிகத்துறையில் வந்து அக்கௌண்ட்ஸ், பிஸ்னஸ் அண்ட் எக்கனாமிக்ஸ் பாடம் எடுத்து தெரிவு செஞ்சிருந்தேன். எனக்கு இந்த தெரிவுக்கு வந்து முதலாவது வந்து முக்கிய காரணம் வந்து என்னுடைய வந்து ஓஎல்ல வந்து எனக்கு ஐசிடி படிப்பிச்ச வித்யாபரன் சார். அவர் வந்து இப்பொழுது வந்து கொக்கில் ஈண்டு காலேஜில் வந்து ஐசிடி மாஸ்டராக இருக்கிறார். அவரால் வந்து மெயினாக வந்து என்ன இதுக்காக வந்து என்னை வந்து ஊக்கப்படுத்தினது. மற்றும் வந்து எனது அக்கா, அண்ணா அவையெல்லாம் வந்து எனக்கு வணிகத்துறை வந்து தெரிவு செய்ய வந்து முதலாவது காரணம். பாடசாலையில் கணக்கெடு பாடம் வந்து கீதா டீச்சரும், வணிக வணிக கல்வி வந்து லூயிராணி மிஸ்ஸும், பொருளியல் வந்து திரு செல்வரண்ணம் ஆசிரியர்களும் வந்து கல்வி படித்தேன். இதில் வந்து எனது வந்து எனது இந்த நிலைக்கு காரணமானது வந்து மூன்று டீச்சர்மாரும். ஒவ்வொரு நாளும் கிளாஸ் தொடங்கி வந்து இந்த கொப்பியில் வந்து பிஸ்னஸ் சொல்லுவா, நீங்கள் த்ரீ இயர் கொண்டு வந்து முதலாவது எழுதுங்கோ என்று சொல்லுவா. அதாவது வந்து நீங்கள் நினைக்கிறதா நடக்கும் என்றதால வந்து டீச்சர் சொல்லுவா. ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்த உடனே வந்து நீங்கள் என்ன செய்யுங்களோ இல்லையோ தெரியா, த்ரீ ஏ நடப்பு என்று எழுதுங்கோன்னு சொல்லுவா. அதை நான் ஒரு நாளும் பின்பற்றி வந்தேன். நான் எனது பாடசாலையில் வந்து கணக்கெடு பாடம் வந்து கீதா டீச்சர் தான் படிச்சேன். அவள் வந்து எங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து என்ன சொல்கிறது, ஹோம்ஒர்க் தரதும் சரி, ஒவ்வொரு நாளும் வந்து கணக்கு தந்துடுவா. அதாவது வந்து என்ன சொல்கிறது, வீட்டில் இருந்து நாங்கள் வந்து முதலாவது வந்து எங்களோட கணக்கெடை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு பயிற்சி தான் வந்து முதலாவது வந்து முக்கியம். அதால் வந்து அவள் டெய்லி வந்து எங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு விடயம் வந்து தந்துடுவாள். அதோட வந்து எங்களோட பிஸ்னஸ் டீச்சர் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து எங்களை தொடங்குறதுலேருந்தே வந்து ஊக்கப்படுத்தி கொண்டிருப்பா. அதாவது வந்து நீங்கள் வந்து த்ரீ எடுக்கணும் என்று நீங்கள் நினைக்கணும் என்றதை வந்து ஊக்கப்படுத்தி கொண்டு இருப்பாள். அவள் வந்து எங்களுக்கு வந்து இலகுவான வகையில் வந்து நாங்கள் படிக்கக்கூடிய வகையில் வந்து எங்களை பிஸ்னஸ் நோட்ஸ் தருவாள். பாடசாலையில் வந்து பொருளியல் பாடம் வந்து செல்வண்ணம் ஆசிரியர்களால் வந்து கற்பிக்கப்பட்டது. அது வந்து எங்களோட எங்களுடைய இலவாக வந்து எக்ஸாமுக்கு வந்து என்ன மாதிரி வந்து விடையளிக்கணுமோ அது அதுக்கு இது மாதிரி வந்து எங்களை கற்பித்தவர்.
கிளிநொச்சியில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் கடந்த இரண்டு தடவையும் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவர்கள் ஊழல் மோசடிகள், அதிகார துஷ்பிரயோகங்களை தவிர வேறு எதையும் செய்யவில்லை. இந்த காலகட்டத்தில் மக்களின் வரிப்பணம் வீண்விரயம் செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டவர்களுக்கு வருகின்ற ஆறாம் தேதி மக்கள் வாக்குகளால் தண்டனை வழங்க வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரகுமார் தெரிவித்துள்ளார்.
தேர்தலாக இருந்தாலும் ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் தமிழ் மக்களுக்கு ஒரு முக்கியமான தேர்தலாக கருதப்படுகின்றது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், கடந்த ஆறு மாதத்துக்கு முன்பு ஆறு ஐந்து மாதத்துக்கு முன்பு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கு தமிழர்கள் ஒரு சிங்கள பேரினவாதி வாத கட்சியை நோக்கி தங்களது பெரும்பான்மையான வாக்குகளை அளித்ததன் அடிப்படையில் ஒரு சிங்கள பேரினவாதிகள் தமிழ் மக்களின் விடயங்களில் அக்கறை இல்லாத ஒரு சூழலை உருவாகி அது தொடர்பாக கருத்து சொல்லும் காலகட்டத்தில் தான் நாங்கள் இந்த தேர்தலை உள்ளூராட்சி தேர்தலிலே சந்திக்கின்றோம். இங்கே தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய நீண்டகால மக்கள் பிரதிநிதிகளாக இருந்தவர்கள் தமிழ் மக்களின் பிரச்சனைகளில் அன்றாட பிரச்சனையாக இருக்கலாம், அரசியல் உரிமை விடயமாக இருக்கலாம், உருப்படியாக எதுவும் செய்யாத அந்த வெற்றிடம்தான் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தேசிய பேரினவாத தேசிய கட்சியை நோக்கி மக்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். அதாவது தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தின கட்சிகள் தமிழர்களுக்கு உருப்படியாக எதுவும் செய்யாததன் கோபம் நாடே மாற்றத்துக்காக வாக்களிக்கும் போது தமிழர்களும் நம்பி வாக்களித்தார்கள். ஆனால் அது மிகப்பெரிய ஒரு பேராபத்தில் முடியும் என்பதை இப்போதுதான் தமிழ் மக்கள் உணர ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த உணரும் சந்தர்ப்பத்தில் தான் மீண்டும் ஆறாம் தேதி உள்ளூராட்சி தேர்தலிலே மக்கள் வாக்களிக்க போ இருக்கின்றார்கள். இங்கே அதே ஜேவிபியினர் எல்லா உள்ளூராட்சி சபைகளிலும் வடக்கு கிழக்கிலே தங்களது பட்டியலை வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் பாவம், ஆறு மாசத்துக்குள் தமிழ் மக்களிடம் அறிமுகமான ஒரு கட்சி என்னட்டு பெருந்தொகையான வட்டாரங்களில் பெருந்தொகையான வேட்பாளர்களை நிறுத்த முடியும். வேற கட்சிக்காரர்கிட்ட பேரையெல்லாம் போட்டு நிரப்பியிருக்கின்றார்கள்.
மன்னார் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் அடக்குமுறை வளச்சுரண்டல்களுக்கு எதிராகவும் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நீதி கோரியும் மே தின நிகழ்வுகள் மன்னாரில் முன்னெடுக்கப்பட உள்ளதாக மக்கள் திட்ட வரைவு ஒன்றியத்தின் வடமாகாண பொதுச் செயலாளர் நடராஜா தேவகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்தார்.
அடக்குமுறைக்கும் சுரண்டலுக்கும் எதிராக வளமையாக மே தினத்தை நாங்கள் கொண்டா நினைவு கூர்ந்து வந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்று ஊடகங்களுக்கு மத்தியில் நாங்கள் முக்கியமான ஒரு இதை கூற இருக்கிறோம். என்னென்றால், மன்னார் நகரில் நாங்கள் அனைத்து இலங்கை ஃபுல்லாகவும் இருக்கின்ற தொழிலாளிகள், விவசாயிகள், மீனவர்கள் ஒன்றிணைந்த மே தினத்தை முதல் முதலாக சுரண்டல் மற்றும் ஒடுக்குமுறை அடக்குமுறைக்கு எதிராக ஒன் விவசாயிகள் ஒன்று கூடல் என்ற துணைப்பொருளில் மன்னார் நகரில் மே தின நினைவு கூறலை செய்ய இருக்கிறோம். நாங்கள் இந்த மே தின ஒன்று கூடல் முதல் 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 முதலாக மன்னாரில் செய்கின்றோம் என்று நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் ஏன் நாங்கள் இதுவரை உள்ள இந்த மே தினத்தை மன்னார் நகரில் நாங்கள் ஒன்றிணைந்து செய்வதற்கான காரணம், மன்னார் முற்று முழுதாக ஒரு சுரண்டலுக்கும் இங்குள்ள மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் இங்குள்ள காணிகள் வளங்களையும் சுரண்டுகளில் முதன்மையான ஒரு பிரதேசமாக இலங்கையில் மாறியிருக்கிறது. அதுவும் இந்திய இலங்கை ஒப்பந்தம், அமெரிக்கா இலங்கை ஒப்பந்தங்கள் வருகின்ற காலங்களில் இங்குள்ள வளங்கள், அதானிக்கு வழங்கப்பட்ட காற்றாலை மின் இது மூலமாக மீனவர்களுடைய ஒட்டுமொத்தமான வருமானங்கள், அவர்களுடைய இடங்கள் என்று அளிக்கப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் திட்டமிட்டு இந்திய ட்ரோலர்களுடைய அத்துமீறல்கள் மூலம் இங்கு பாரிய நெருக்கடியை இங்குள்ள மீனவர்கள் சந்திக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் தொடர்ச்சியாக இங்குள்ள இடங்கள், இங்குள்ள வளங்களை சுரண்டுகின்ற பல அபிவிருத்தி திட்டங்களும் பல திட்டமிட்டு நடைபெற இருப்பதால் ஒட்டுமொத்தமான இலங்கையில் உள்ள விவசாயிகள் மற்றும் மலையக மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மன்னார் நகரில் ஒன்று கூடி இதற்கெதிராக மன்னார் மக்களுக்கு ஆதரவாக இந்த மே தினத்தை செய்வதற்காக நாங்கள் முடிவு செய்திருந்தோம். மன்னார் பழைய பஸ் ஸ்டாண்ட், அதாவது சைனா பஜார் என்று கூறப்படுகின்ற பஸ் ஸ்டாண்டில் இந்த நிகழ்வை நடத்துகிறோம். மேதின ஊர்வலம் மாலை ரெண்டு மணிக்கு ஸ்டேடியம் இருந்து ஸ்டா ஆரம்பித்து வைத்தியசாலை வீதியூடாக வந்து தாழ்வாடு மன்னார் வீதியூடாக சைனா பஜார் திடலை வந்தடைந்து மூணு மணிக்கு நாங்கள் பொதுக்கூட்டம் வைத்திருக்கிறோம். இந்த பொதுக்கூட்டத்தில் ஒட்டுமொத்தமாக வடக்கு கிழக்கை சந்திக்கின்ற சகல பிரச்சனைகளை முன்மொழிந்த நாங்கள் முன்மொழிவுகளையும் உங்களுக்கு தெரியும். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு மாயையான தோற்றத்தை உருவாக்கி இருக்கிறது, ஒரு ஜனப்பிரதத்தை ஏற்படுத்தி இருக்கிறதே தவிர உண்மையில் காணாமல் போனவர்களுக்கான அவர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்ற தீர்வை சொல்வதற்கு ஜனாதிபதிக்கு முடியும். ஏனென்றால் அவர் அந்த அரசாங்கத்தில் இதுவரையும் உள்ள அந்த அடக்குமுறையில் இல்லாத என்ற ஒரு பெயரை கொண்டவர். அவர் இருக்கிறார்களா இல்லையா என்ற முடிவை சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் தொல்பொருளியல் திணைக்களங்கள் தொடர்ச்சியாக அத்துமீறி அடாவடித்தனங்கள் செய்து இங்கு பல காணிகளை கைப்பற்றுகிறார்கள். உங்களுக்கு தெரியும், குச்சவெளி அதுக்கு உதாரணம். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அஞ்சூற்றி இருபத்தஞ்சு ஏக்கர்களை இருபத்தி ஆறு விகாரை கட்டுவதற்கு இந்த இடங்கள் அங்கு கடைகள் கட்டப்படுகின்றன. அதுபோன்று வன பரிபா வன வனஜீவி திணைக்களம், வன பாதுகாப்பு திணைக்களங்கள் இங்குள்ள பல இடங்களில் எல்லைகள் போடப்பட்டிருக்கின்றன. ஆனால் அபிவிருத்தி திட்டங்களுக்கு உடனே திறந்து விடுகிறார். ஆகவே இது திட்டமிட்டு தொடர்ச்சியாக நடைபெறுகிறது. கடந்த எழுபத்தைந்து வருடங்களும் பௌத்த சிங்கள இனவாத அரசுகள் எப்படி எங்க எங்களுடைய வடக்கு கிழக்கை சுரண்டினார்களோ அதே போன்ற ஒரு நிலவரங்களை தொடர்ந்து இந்த அரசாங்கம் செய்து வருகிறது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் நேற்றைய தினம் யாழில் ஊடக சந்திப்பை நடாத்தியுள்ளார்.
தெளிவாக உணர்ந்திருக்கின்றார்கள், தாங்கள் மிகப்பெரிய ஒரு தவறை செய்துவிட்டோம் என்று. தமிழ் மக்களை பொறுத்தமட்டில் கட்டாயமாக ஒரு தமிழ் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டியது இன்றைய காலகட்டத்தின் ஒரு தேவை. அதை அவர்கள் செய்வார்கள் என்று நம்புகின்றோம். எங்களை பொறுத்தமட்டில் நாங்கள் ஒரு அஞ்சு கட்சிகள் கூட்டாக மிக நீண்ட அரசியல் சரித்திரம் கொண்டவர்கள், மிக நீண்ட காலமாக மக்களுடன் மக்களாக நின்றவர்கள், இப்படியான கட்சிகள் ஐந்து கட்சிகள் சேர்ந்து தேர்தலில் போட்டியிடுகின்றோம். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்று சங்கு சின்னத்திலே போட்டியிடுகின்றோம். மக்கள் நிச்சயமாக அதற்கு தங்களுடைய பெரும்பான்மையான வாக்கை அளிப்பார்கள் என்பதிலே நாங்கள் மிக திண்ணமாக இருக்கின்றோம். அல்லது தமிழ் மக்கள் ஒரு சபையை அமைக்க தவறினால் வடகிழக்கிலே மீண்டும் ஜேவிபி பெரும்பான்மையான ஆசனங்களை பெற்று இந்த உள்ளூராட்சி சபைகளையும் அமைக்குமாக இருந்தால் தமிழ் மக்கள் அவர்கள் கூறுவது போல, உலகம் முழுக்க கூறிச் செல்வது போல, முழுமையாக தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்திலிருந்து விலகி வந்து தங்களுடன் நிற்கின்ற அந்த அவர்களுடைய கூற்று உண்மையாக்கி விடுவார்கள் என்பதிலே அவர்கள் ஐயங்கொள்ள தேவையில்லை. ஆகவே தமிழ் மக்கள் நிச்சயமாக ஒரு தமிழ் தேசிய கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். அதிலும் எங்களை பொறுத்த மட்டில் எங்களுடைய கட்சிக்கு நீங்கள் வாக்களியுங்கள். நாங்கள் எந்த கட்சி எந்த இடங்களிலே எங்களுடைய அங்கத்தவர்கள் கடந்த காலங்களிலே இருந்தார்களோ அல்லது சபைகளை பரிபாலித்தார்களோ அங்கு நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் மிக சிறப்பாக நாங்கள் செய்திருக்கின்றோம். அதே போல இம்முறையும் இந்த சபைகளை சிறப்பாக செய்வதற்கு, சிறப்பாக வழிநடத்துவதற்கு நீங்கள் எங்களுக்கு வாக்களித்து எங்களுடைய கட்சியை சபைகளுக்கு பெரும்பான்மையாக தெரிவு செய்ய வேண்டும் என்று தயவாக அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
போது அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள் அஹ், தொடர்ச்சியாக வடகிழக்கு எங்கிலும் அஹ், பிரச்சாரங்களில் ஈடுபட்டு பல வாக்குறுதிகளையும் அஹ், மக்கள் மத்தியில் வழங்கி வருவதை எப்படி பார்க்கிறீர்கள்?
அவர்கள் அவர்களுடைய வாக்குறுதி இப்போது மாத்திரமல்ல, பாராளுமன்ற தேர்தலிலும் இதை விட கூடுதலாக கொடுத்திருக்கின்றார்கள். அதற்கு முந்தி கூட பல பல இடங்களிலே மிக பெருசாக, உதாரணமாக பார்த்தீர்கள் என்றால் இந்த பயங்கரவாத தடை சட்டம், அதை விலக்குவதாக அதை இல்லாமல் செய்வதாக பல இடங்களிலே ஜனாதிபதி அவர்கள் கூட பாராளுமன்றத்திலே மீண்டும் மீண்டும் கூறி வந்திருக்கின்றார், பயங்கரவாத தடை சட்டம் முழுமையாக இல்லாமல் செய்யப்படும் என்று. இன்று அதை வைத்திருப்பதற்கான காரணங்களை கண்டுபிடித்து அதையே கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இப்போது தேர்தல் வருகின்றபடியால் சொல்லுகிறார்கள் அதை நாங்கள் இல்லாமல் செய்ய போகிறோம் என்று. அது என்ன ஒரு ஆறு நாளைக்கு சொல்வார்கள், அதற்கு பிறகு அதை நிப்பாட்டி விடுவார்கள் என்பது திண்ணம். அதே போல் மற்ற விஷயங்களிலே பார்த்தீர்கள் என்றால் தையிட்டி பிகார விஷயங்கள் கூட அந்த நேரத்தில் கூறியதற்கும் இன்று கூறுவதற்கும் இடையிலே பல வித்தியாசங்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தேர்தல் வருகிறது என்றால் வீதி திறப்போம் என்றார்கள், ஆனால் வீதியை துறப்பார்கள், ரெண்டு பக்கமும் வைத்திருப்பார்கள். இப்படியாக பல ஒரு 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 கிமிக்ஸ் என்று சொல்லுகிறது நாடகங்கள் ஆடி தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற முழுமையான நிலைப்பாடுகளை எடுத்திருக்கின்றார்கள். எப்படி கடந்த காலங்களில் மற்ற சிங்கள தேசிய கட்சிகள் நடந்து கொண்டதோ அதையே இன்றும் இந்த கட்சி ஜேவிபி எடுத்துக்கொண்டிருக்கின்றது. இதை நீங்கள் தமிழ் மக்கள் நன்றாக உணர்ந்தும் இருக்கின்றார்கள். அவர்கள் நேரடியாக பார்க்கின்றார்கள், அவை உணர்ந்திருக்கின்றார்கள். ஆகவே இம்முறை அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாக்கு மிக மிக குறைவாகவே இருக்கும். அது கூட ஜேவிபி என்பதை விடுத்து அந்த அந்தந்த வட்டாரங்களிலே கேட்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு விழுகின்ற வாக்குகள் தான் விழும், ஜேவிபி என்று விழாது. ஆகவே அவர்கள் நிச்சயமாக எந்த ஒரு சபையை கைப்பற்றக்கூடிய நிலைமையோ அல்லது பெரும்பான்மையான அங்கத்தவர்கள் வரக்கூடிய நிலைமைகளோ நிச்சயமாக இல்லை. அவர்கள்தான் தமிழ் கட்சி என்று கூறுவதென்றால் அவர்களுக்கு இந்த தமிழ் கட்சி என்பதனுடைய அர்த்தம் சரியாக தெரியவில்லை. தமிழ் கட்சி என்பது த ஒரு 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 தமிழ் தலைமையை கொண்டிருக்க வேண்டும், ஒரு தமிழ் தலைமையை கொண்டிருக்கணும். முதலாவதாக தமிழர்களுடைய பிரச்சனையை உண்மையாகவே எடுத்து இயம்பக்கூடியவர்களாக அதை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள்தான் தமிழ் கட்சி என்றால் இங்கே பிரச்சனையே இருந்திருக்க தேவையில்லை. தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு விட பட்டிருக்க வேண்டும். அது செய்யப்படவில்லை, இன்று வரை செய்யப்படவில்லை.
சிறைகளிலே இருக்கின்ற ஒருவராவது இதுவரை அவர்களுடைய ஆட்சி காலத்திலே விடப்படவில்லை. காணாமல் போனவர்கள் சம்பந்தமாக என்ன நடவடிக்கை எடுக்கிறோம் என்பதை கூட அவர்கள் சரியாக கூறவில்லை. இப்படி பல விஷயங்கள், காணிகள் எந்த ஒரு சிறு நிலம் பரப்பு கூட விடவில்லை. ரோட்டை விட்டிருக்கிறார்கள், அது அந்த ரோட்டு நடுவால் போகிற ரோட்டை விடுவார்கள், காணிகள் அப்படியே இருக்கும். இப்படி அவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு ஏமாற்று விஷயங்கள் மாத்திரமல்ல, தமிழ் மக்களை ஒரு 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 பகடக்காயாக ஒன்றுமே விளங்காத ஒரு மக்களாக வைத்துக்கொண்டு செயல்படுகின்ற ஒரு தன்மையை காணக்கூடியதாக இருக்கின்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
என்ன ஆனார் பிள்ளையான்? மட்டக்களப்பை சுற்றி வளைத்து சமாளிக்கின்றாரா அனுர? உடனடியாக நடைமுறைப்படுத்துங்கள், அனுர அரசுக்கு வந்த அவசர அறிவிப்பு. அடங்க மறுக்கும் Trump மற்றும் ஒரு அதிரடி உத்தரவு. உச்சக்கட்ட முறுகல், ஜம்மு காஷ்மீரின் நாற்பத்தி எட்டு சுற்றுலா தலங்களுக்கு பூட்டு. தேசபந்துவை விசாரிக்க தயாராகும் புலனாய்வு குழு. ராஜபக்சர்கள் மீது சுமத்திய குற்றச்சாட்டுக்களை ஆதாரபூர்வமாக நிரூபியுங்கள், பொதுஜன பெரமுன அரசாங்கத்திடம் வலியுறுத்தல். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவடைந்த பின்னர் சில முன்னாள் அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவதற்கு வாய்ப்பு, முனீர் முலாஃபர். யாழில் மாவட்ட ரீதியில் மூன்றாவது இடம்பெற்று குணராசா பிரகாசன் சாதனை. ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டவர்களுக்கு ஆறாம் தேதி மக்கள் வாக்குகளால் தண்டனை வழங்க வேண்டும், முன்னாள் எம்பி. மன்னார் மாவட்டத்தில் வள சுரண்டல்கள் அடக்குமுறைக்கு எதிராக மேதின ஊர்வலம், மக்கள் திட்ட வரைவு ஒன்றியம் அழைப்பு. மக்களை ஏமாற்றும் அனுர அரசு, தர்மலிங்கம் சித்தார்த்தன்.
இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.